பணத்தை கொடுங்க, டபுளாக தாரேன். தூத்துக்குடியில் கோடிக்கணக்கில் சுருட்டிய போலி முள்படுக்கை சாமியார். தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் முள்படுக்கையில் படுத்து குறி சொல்லி வந்த சாமியார், பணம் கொடுத்தால் இரட்டிப்பாக தருவேன் என்று சொல்லி பல பேரிடம் கோடிக்கணக்கில் பண மோசடி செய்துள்ளார். இந்த நிலையில் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் தூத்துக்குடி எஸ்பி அலுவலகத்தில் கொடுத்த புகாரை அடுத்து போலி சாமியாரும் அவருக்கு மூளையாக செயல்பட்ட அவரது மகனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே உள்ள புங்கவர் நத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் பால சுப்பிரமணியன். இவர் ஒரு கம்பெனியில் மேலாளராகவும் தனியார் பேருந்து ஒன்றில் நடத்துனராகவும் வேலை பார்த்து வந்துள்ளார். பின்னர் அதே ஊரில் உள்ள கோவில் ஒன்றில் பூசாரியாக குறி சொல்லியும் வந்துள்ளார். ஏற்கனவே அந்த கோவிலில் பூசாரியாக இருந்த முருகன் என்பவர் பால சுப்பிரமணியனை வெளியேற்றியதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஊர் மக்களிடம் பணம் வசூலித்து அதே ஊரில் மற்றொரு அண்ணாவி நாதன் என்ற கோவில் கட்டி குறி சொல்லி வந்தாராம். குறி கேட்க வருபவர்களிடம் பணத்தை இரட்டிப்பாக மாற்றி தருவேன் என்று கூறி பணத்தை வாங்கி மோசடியும் செய்ததாக சொல்லப்படுகிறது. இது குறித்த விவரம் வருமாறு, தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பகுதியைச் சேர்ந்தவர் லிங்கராஜ், வயது நாற்பத்திரண்டு என்பவர் சாமி அலங்கார பொருட்கள் விற்பனை செய்யும் கடை நடத்தி வருகிறார். இவரிடம் பால சுப்பிரமணியன் அறிமுகம் ஆகியிருக்கிறார். அப்போதுதான் அருள்வாக்கு கூறுவதாகவும் புங்கவர் நத்தத்தில் உள்ள கோவிலில் விசேஷ பூஜை செய்து பணத்தை இருமடங்காக கொடுத்து உள்ளதாகவும் கூறியிருக்கிறார். இதனை நம்பிய லிங்கராஜ் போலி சாமியார் பால சுப்பிரமணியனிடம் சிறப்பு பூஜை செய்வதற்காக கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் கடந்த ஆண்டு வரை பல்வேறு தவணைகளாக முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய் கொடுத்து இருக்கிறார். இதேபோல லிங்கராஜின் நண்பர் ஆனந்தகுமார் என்பவரும் ரூபாய் இருபத்தொன்பது லட்சம் பணத்தை பால சுப்பிரமணியத்திடம் கொடுத்து இருக்கிறார். பின்னர் பாலசுப்பிரமணியன் மற்றும் அவரது குடும்பத்தாரை லிங்கராஜ் செல்போனில் தொடர்பு கொண்டபோது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு அனைவரும் தலைமறைவாகியுள்ளது தெரியவந்தது. இதையடுத்து போலி சாமியாரின் ஊருக்கு லிங்கராஜ் சென்றுள்ளார். அப்போதுதான் பால சுப்பிரமணியன் பலரிடம் ஏமாற்றி பணம் சுருட்டியது தெரியவந்து இருக்கிறது. பால சுப்பிரமணியனின் மகன் ஐயாத்துரைதான் இந்த மோசடிக்கு மூளையாக செயல்பட்டுள்ளார். ஏராளமானவர்களிடம் மோசடி செய்து கோடிக்கணக்கில் ஏமாற்றிய போலி சாமியாருக்கு உள்ளூரில் பத்தொன்பது ஏக்கர் நிலம் மற்றும் முப்பது லட்சம் மதிப்பில் வீடு உள்ளதாம். ஏற்கனவே இரண்டு திருமணம் முடித்துள்ள போலி சாமியார் சுப்பிரமணியன் விருதுநகரில் உள்ள ஒரு பெண்ணுடன் நெருங்கி பழகியதாகவும் சொல்லப்படுகிறது. அதே பகுதியில் பதினொன்று வீடுகளை கட்டியுள்ளதும் இந்த வீடுகளை அந்த பெண்ணே பராமரித்து வந்ததும் தெரியவந்துள்ளது.
பணத்தை ஏமாந்தவர்கள் காவல்துறையில் புகாரளித்தும் போலீசார் பால சுப்பிரமணியனுக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் தூத்துக்குடி எஸ்பி அலுவலகத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் புகாரளித்துள்ளார். இதையடுத்து போலீஸ் சாமியாரையும் அவரது மகனையும் ஓசூரில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர். தன்னை சாமியார் என நம்ப வைக்க முள்படுக்கையில் குதித்து குறி சொல்வதை வழக்கமாக கொண்டு இருந்தாராம் பால சுப்பிரமணியன்.